அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் காலதாமதம் ஆகிப்போச்சு, கொஞ்சம் மன்னிச்சுக்கணும். தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் சங்கத்தினுடைய மாநில தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நா. பெரியசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திருத்துறைப்பூண்டி ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் ஆ. பாஸ்கர் அவர்களும் மற்றும் நிர்வாகிகளும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றார்கள். இதில் சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதற்கு முன்னதாக சில அரசியல் செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக உயர் படிப்புகள் படிப்பதற்கு நீட் நுழைவுத் தேர்வு கட்டாயம் என கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுதுதான் தகுதியானவர்களை உருவாக்க முடியும் என்று அதற்கு விளக்கம் அளிக்கப்படுகிறது. குறிப்பாக மருத்துவர்கள் நீட் நுழைவுத் தேர்வு எழுதி அதில் மதிப்பெண் பெற்று பாஸ் ஆகி அவர்கள் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து பயின்று மருத்துவர்களாக வந்தால்தான் நல்ல மருத்துவர்கள் நாட்டுக்கு கிடைப்பார்கள். ஆக அவருடைய தரத்தை உயர்த்துவதற்காக இந்த தேர்வு வைக்கப்படுகிறது என்று தொடர்ந்து சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த நீட்டெல்லாம் வருவதற்கு முன்னதாகவே ஆகச்சிறந்த மருத்துவர்களெல்லாம் இன்றைக்கும் பணியாற்றி கொண்டு இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து, அந்த நீட்டு நுழைவுத் தேர்வு எப்படி நடைபெறுகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த தேர்வுக்கு வருகிற மாணவர்கள், குறிப்பாக மாணவிகள் என்ன பாடுபடுத்தப்படுகிறார்கள் என்பது தெரியும். தனி அறையில் கொண்டு போய் ஆடைகளை களைந்து சோதனை செய்து தான் உள்ளே அனுப்புகிறார்கள். ஏன்னா அந்த அளவிற்கு மிக பாதுகாப்பாக அந்த தேர்வு நடைபெற வேண்டும் என்று தேர்வுக்குழு கருதுகிறது. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தால் நீட் நுழைவுத் தேர்வில் ஏகப்பட்ட குளறுபடி, நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு குளறுபடி. கிட்டத்தட்ட 4750 மையங்களில் 23 லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்கிறார்கள். இந்த தேர்வு எழுதுகிற காலத்தில் மே மாதம் 5ஆம் தேதி தேர்வு நடைபெற்றது. 14ஆம் தேதி, ஜூன் 14ஆம் தேதி முடிவு அறிவிக்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, திடீரென ஜூன் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து அதனுடைய முடிவுகள் வெளியாகிற தினத்தில் பரபரப்பாக இதுவும் சேர்த்து வெளியிடப்பட்டது. என்ன காரணத்திற்காக என்று தெரியவில்லை. ஆனால் தேர்வு நடைபெறுகிற மே 5ஆம் தேதிக்கு முதல் நாளே வினாத்தாள் வெளியாகிவிட்டது. மாணவரிடம் பணம் பெற்றுக்கொண்டு வினாத்தாள்களை வழங்கியிருக்கிறார்கள். வினாத்தாள் வெளியானது மட்டுமல்ல, மாணவர்கள் எழுத வேண்டிய தேர்வை ஆள் மாறாட்டம் செய்து தேர்வு எழுதியிருக்கிறார்கள். இதற்காக பல லட்சங்களில் கோடிகளில் எல்லாம் பணம் எல்லாம் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்புறம் நேரம் தவறியது அல்லது பேப்பர் மாறியது என்று ஒரு காரணத்தை சொல்லி ஒரு 1500க்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் என வழங்கப்பட்டது.
உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்ற பொழுது ஒன்றிய அரசும் தேர்வு குழுவும் அந்த கருணை மதிப்பெண்களை திரும்ப பெற்றுக்கொள்கிறோம் என்று அவர்களாகவே திரும்ப பெற்றுக்கொண்டார்கள். இந்த குளறுபடிகள் குறித்து கூறுகிற பொழுது ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் எந்த குளறுபடிகளும் நடக்கவில்லை, எந்த தவறுகளும் நடக்கவில்லை, எதிர்க்கட்சிகள் வேண்டுமென்றே அரசின் மீது குறை கூற வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறார்கள், குறிப்பாக இந்தியா கூட்டணி சொல்லுகிறார்கள் என்று பத்திரிகைகளெல்லாம் பேட்டி கொடுத்து எல்லா ஏடுகளிலும் அந்த செய்திகளெல்லாம் வந்தது. ஆனால் பிறகு என்ன சொல்லுகிறார்? தவறு நடந்திருப்பது உண்மைதான் என்று தவறை ஒப்புக்கொள்கிறார். தவறு நடக்கவில்லை என்று முதல்ல சொல்கிறாரு, இப்போ தவறு நடந்திருக்கிறது என்பது உண்மைதான் என்று சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா பல தேர்வு ரத்து செய்யப்பட்டு விட்டது. நேற்று முன்தினம் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு தேர்வுக்கு அறிவித்து விட்டு அதுவும் வெளி மாநிலங்களில் சென்று தேர்வு எழுதக்கூடிய நிலைமை, அவர்களெல்லாம் தேர்வு மையங்களுக்கு சென்று விட்டார்கள். திடீரென தேர்வு கிடையாது என்று ரத்து செய்யப்படுகிறது. மாணவர்களுக்கு கடுமையான பணச்செலவு, மன உளைச்சல், பெற்றோர்களுக்கு மன உளைச்சல், திரும்ப எப்பொழுது தேர்வு நடைபெறும் என்று தெரியவில்லை போன்ற பல்வேறு பிரச்சனைகள். இவைகளுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பது? அரசு பொறுப்பேற்க வேண்டும். குறிப்பாக கல்வி அமைச்சர் பொறுப்பேற்க வேண்டாம். அந்த தேர்வுக்குழுக்குரிய தலைவரை அவரை பணியிட நீக்கம் செய்ததுனால இந்த பிரச்சனை தீர்ந்து விடாது. அல்லது சிபிஐ விசாரிப்பதனால செய்திகள் வரும், என்ன நடந்தது என்கிற உண்மைகள் வெளிவரும். அதற்கு மேல் பாதிப்புகளை சரி செய்துவிட முடியாது. ஆகவே ஒன்றிய கல்வி அமைச்சர் தார்மீக ரீதியாக பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும். அதே போல கல்வி மாநில பட்டியலில் சேர்க்க வேண்டும். இது வலுக்கட்டாயமாக ஒன்றிய அரசு தன் கையில் தன் கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டிருப்பது ஏற்புடையதல்ல, சரியும் அல்ல. ஏற்கனவே மாநில பட்டியல் தான் இருந்தது. மானிய பட்டியல் இருந்ததை ஒன்றிய அரசின் பட்டியலுக்கு கொண்டு சென்றார்கள், பறித்து கொண்டு சென்றார்கள். அந்த தவறை அனுமதிக்க முடியாது. ஆகவே மாநில பட்டியலுக்கு கல்வி வர வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் இப்போ நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டாம், விதிவிலக்கு வேண்டும் என்று தான் ஏற்கனவே தமிழ்நாட்டில் கோரப்பட்டது. சட்டப்பேரவையில் மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டது. அதிமுக ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டது, திமுக ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதனால் எந்த மதிப்பும் அளிக்கவில்லை. இன்றைக்கும் அது குடியரசுத் தலைவரிடத்தில் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டையும் கடந்து பல மாநிலங்களில் நீட் தேர்வு வேண்டியதில்லை என்கிற கருத்து பல மாநிலங்களில் வலுவான கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதை ரத்து செய்வதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். தமிழக மீனவர்கள் பிரச்சனை குறித்து நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் நம்முடைய பிரதமர் மிக விரிவாக பேசினார். திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து கச்சத்தீவை அண்டை நாட்டுக்கு தாரை வார்த்து விட்டதாக குறிப்பிட்டெல்லாம் சொன்னார். தேர்தல் முடிஞ்சிருச்சுது. அப்போ அவர் சொன்ன அர்த்தத்தை நாங்கள் பொதுமக்கள் புரிந்து கொண்டது கச்சத்தீவை திரும்ப தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான். பார்த்தா தமிழக மீனவர்களுக்கு தொடர்ந்து இலங்கை கடற்படையால் தொடர்ந்து துன்புறுத்தப்படுகிறார்கள். இப்பொழுது 22 மீனவர்கள் அவர்கள் பயன்படுத்திய 3 படகுகள் அனைத்தும் படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டும் மீனவர்கள் கைது செய்யப்பட்டும் இப்போ இலங்கை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே 4 பேர் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். இதற்கு முன்னதாக 4 பேர் இருக்கிறார்கள். இதற்கு முன்னர் இங்கிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளெல்லாம் அங்கே துறைமுகத்தில் தான் வீணாக போய் கிடக்குது.
வலைகள்.
இன்னொன்று 1 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள படகுகள் கூட இனிமேல் பயனளிக்குமா அளிக்காது என்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிற மீனவர்கள் இப்போ ராமேஸ்வரத்தில் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்திருக்கார்கள். இப்போ சில மாதங்கள் மீன்பிடிப்பதற்கான தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு கடல் சீற்றம், மீன் பிடிக்க போக முடியல. இப்போ தான் மொதல் நாள் மீன் பிடிக்க போனால் 22 பேர் கைது என்பது துயரை செய்தி. ஆகவே அவர்களை விடுவிப்பதற்குரிய நடவடிக்கைகளை ஒன்றிய அரசாங்கம் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்பது மட்டுமல்ல, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் பேசியதைப் போல முந்தைய ஆட்சிகளால் கொடுக்கப்பட்ட அந்த கச்சத்தீவை திரும்பவும் இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கு, தமிழ்நாட்டோடு இணைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அண்டை நாடான இலங்கை இந்தியாவினுடைய நட்பு நாடு. இலங்கையினுடைய அதிபர் அண்மையில் கூட ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். மிக கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இலங்கை சிக்கி தவித்த பொழுது பக்கத்து நாடான நட்பு நாடான இந்தியா 29,247 கோடி ரூபாய் எங்களுக்கு கடன் கொடுத்து எங்களது நெருக்கடியிலிருந்து மீட்டார்கள் என்று மிகுந்த பெருமிதத்தோடு இலங்கை அதிபர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கச்சத்தீவை மீட்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டம் ஐக்கிய முன்னணி ஆட்சி காலத்தில் நாடாளுமன்றத்தில் சட்டமாக நிறைவேற்றப்பட்டது. நிறைவேற்றப்பட்டு இப்பொழுது நாடு பூராகவும் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இது நாடு பூராக அமல்படுத்துகிற பொழுது மன்மோகன் சிங் அவர்கள் இந்த திட்டத்தை தொடக்கி வைக்கிற பொழுது இந்த திட்டத்தை செயல்படுத்த நிதி ஒரு பொருட்டல்ல, எவ்வளவு நிதி வேண்டுமானாலும் ஒதுக்கப்படும் என்று அறிவித்தார். ஆனால் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு படிப்படியாக நிதி குறைக்கப்பட்டே வருகிறது. இப்போ உதாரணமாக குறிப்பாக தமிழ்நாட்டில் 1 கோடி பேர் இந்த அடையாள அட்டை பெற்றிருக்கிறார். ஜாப் கார்டு, மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் விண்ணப்பம் செய்த அத்தனை பேருக்கும் ஜாப் கார்டு கொடுக்க வேண்டும். 1 கோடி குடும்பங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. 1 கோடி குடும்பங்களுக்கு அது கொடுக்கப்பட்டிருப்பது உண்மை. எல்லாத்தையும் அந்த அட்டை இருக்குது. அவர்கள் அத்தனை பேருக்கும் 100 நாள் வேலை கொடுக்க வேண்டும். ஒரு குடும்பத்திற்கு 100 நாள். நாங்கள் சொல்வது ஒரு நபருக்கு குறைந்தபட்சம் ஆண்டுக்கு 200 நாள் 250 நாள் வேலை கொடுக்க வேண்டும் என்று எங்களது கோரிக்கை, சங்கத்தினுடைய கோரிக்கை. ஆனால் இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிற அடிப்படையில் ஒரு குடும்பத்திற்கு குறைந்தபட்சம் 100 நாள் வேலை கொடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் 100 கோடி வேலை நாட்கள், இந்த 1 கோடி பேருக்கும் குடும்பத்திற்கும் ஜாப் கார்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. அந்த அடிப்படையில் 100 கோடி வேலை நாட்களுக்கு உரிய நிதியை ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்க வேண்டும், தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு ஒதுக்க வேண்டும். அவ்வாறு ஒதுக்கவில்லை. அதற்கு மாறாக 5ல் 1 பங்கு மட்டும்தான் ஒன்றிய அரசாங்கத்திடம் நிதி வருகிறது. அதாவது 20 கோடி வேலை நாட்களுக்கு மட்டும்தான் நிதி வருகிறது. இந்த கூட்டத்தில் அதை தீர்மானமாக நிறைவேற்றிருக்கிறோம். ஆகவே 1 கோடி குடும்பங்களுக்கு அட்டை கொடுத்துவிட்டு 20 கோடி அட்டைகளுக்கு மட்டுமே பணம் அனுப்புவோம் என்று சொன்னால் மீதம் 5ல் 1 பங்கு, மீதம் இருக்கிற 80 கோடி பேருக்கு எப்படி வேலை கொடுக்க முடியும் என்கிற வினா எழுகிறது. ஆகவே இதை தவிர்ப்பதற்குரிய நடவடிக்கையை ஒன்றிய அரசாங்கம் எடுத்து முழு தொகையும் மாநில அரசுக்கு அனுப்பி இந்த திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும். அதே போல் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தை பொறுத்தமட்டில் தின ஊதியம் ஒரு நாள் ஒன்றுக்கு 700 ரூபாயாக இருக்க வேண்டும். அதே போல் வேலை நாட்கள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பது தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதே போல் அரசியல் கட்சிகளும் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் ஊதியம் உயர்த்தப்படும், இப்போ நாடாளுமன்றத்தில் 400 ரூபாய் வரை உயர்த்தப்படும், அதே மாதிரி வேலை நாட்கள் அதிகரிக்கப்படும் என்றெல்லாம் தேர்தல் காலத்தில் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசாங்கம் இது குறித்தும் பரிசீலித்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இப்பொழுது கிடைக்கக்கூடிய ஊதியம் என்பது வெறும் 319 ரூபாய் தான் ஊதியம். அதாவது 300 ரூபாய் ஊதியம் கொடுக்கணும். இந்த முழு அளவுக்கான ஊதியம் எங்கேயும் கிடைப்பதில்லை. இதை விட குறைவாகத்தான் கிடைத்து கொண்டு இருப்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் பல வாரங்களாக வேலை கிடையாது, வேலை கொடுக்கப்படலை, வேலையில் நிதி இல்லைன்னு காரணம் சொல்கிறாங்க. நிதியை வேலையே கொடுக்கப்படலை. ஆக வேலை கொடுக்கப்படணும், அந்த ஊதியமும் உயர்த்தப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் வருகின்ற ஜூலை மாதம் 9, 10 ஆகிய இரு தினங்களுக்கும் அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்களையும் ஆயிரக்கணக்கான மக்களோடு சென்று சந்தித்து கோரிக்கை விண்ணப்பம் கொடுப்பது என்று இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்து கொள்கின்றோம். அதே மாதிரி மற்றொரு தீர்மானம், கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற அந்த சம்பவம் விரும்பத்தகாத, யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத, சகித்து கொள்ள முடியாத சம்பவம் கடந்த 18ஆம் தேதி நடைபெற்று அதில் கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்தது, அது மெத்தனால் கலந்த காரணத்தினால் 100க்கு மேற்ப கிட்டத்தட்ட 157 பேருக்கு மேற்ப மருத்துவமனையில் இருக்கிறாங்க. இதுவரைக்கும் 59 பேர் இறந்திருக்கிறார்கள். மேலும் 17 பேர் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது ஒரு மிக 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 மோசமான, மிக மிக கவலைக்குரிய விஷயம். அந்த பகுதிக்கு நேரடியாக சென்றேன், ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்றேன், அதே போல் மருத்துவமனைக்கும் சென்றோம். ஒவ்வொரு நோயாளியும் பார்த்து அவர் உடல்நலம் குறித்து விசாரித்து டாக்டரிடத்திலையும் கேட்டு எப்படி இருக்கிறார் என்னவென்று கேட்ட பொழுதெல்லாம் டாக்டர்கள், மருத்துவர்கள் ஒளியும் நல்ல உண்மையிலேயே மிக சிறப்பாக மருத்துவருடைய சேவை. கள்ளக்குறிச்சியில் ஒவ்வொரு நோயாளிக்கும் தனி படுக்கை ஒதுக்கி 3 செவிலியர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த நேரமும் அவர்கள் அங்கே இருந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று நிறுத்தியிருக்கிறார்கள். அப்போ மருத்துவர்கள் மிகச் சிறப்பான முறையில் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருப்பதை நேரில் காண முடிந்தது. ஆனாலும் மரணங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருப்பது மிகுந்த கவலை அளிக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு பல்வேறு நிவாரணங்களை அறிவித்திருக்கிறது. அவை உண்மையில் வரவேற்கத்தக்கது. அது பலர் பலவிதமாக சொல்கிறார்கள். சாராயம் குடித்து இறந்து போனவர்களை ஊக்குவிப்பதாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இந்த உதவி செய்யப்படுகிறது. ஒரே வீட்டில் தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, குழந்தைகள் இருக்கிறார்கள். அது என்ன செய்வது? அது மாதிரி ஒரு வீட்டில் பார்த்தா கணவர் இருக்கிறார், மனைவி இல்லை. இதை குடிச்சிருக்காங்க, இறந்து போயிருக்காங்க. கற்பமான மனைவி இருக்கிறார், கணவர் இல்லை. இதெல்லாம் அப்போ ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இந்த உதவிகள் செய்யப்படுகிறது. அந்த உதவியை கொச்சைப்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் இது நிரந்தரமாக இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்குரிய நடவடிக்கையை வட்டார அளவில் குழுக்கள் அமைத்து ஏற்பாடு செய்ய வேண்டும். அதில் அனைத்து கட்சிகளை பயன்படுத்தலாம், தன்னார்வ அமைப்புகளை பயன்படுத்தலாம், மாணவர் அமைப்புகளை, இளைஞர் அமைப்புகளை எல்லாம் பயன்படுத்தலாம். ஏன்னா இன்றைக்கி இந்த கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, போதைப் பொருட்களும் ஆங்காங்கே விற்பனை செய்யப்படுகிறது. காவல்துறை நடவடிக்கை எடுத்து அவர்களை எல்லாம் பறிமுதல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இந்த மது குடிப்பதால் ஏற்படுகிற ஆபத்து விபரீதங்கள் குறித்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்குரிய வட்டார அளவில் விழிப்புணர்வு கமிட்டியை அமைப்பது, அது விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மட்டுமல்ல, அந்த பகுதியில் அங்கு சாராயம் போதைப்பொருள் விற்கப்படுமையானால் அதை காவல்துறைக்கு வருவாய்த்துறைக்கு தகவல் தெரிவித்து அதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையில் இந்த கமிட்டியை அமைக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல், ஒரு மாவட்டத்தில் இதுபோன்ற சாராயம் விற்கப்படுகிறது அல்லது போதைப்பொருள் விற்கப்படுகிறது என்று சொன்னால் அதன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அதற்கு அந்த மாவட்ட காவல்துறை, மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை அதிகாரியை பொறுப்பாக்க வேண்டும். இப்போ இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம், கருணாபுரம், அது ஒன்றும் பெரிய குக்கிராமம் கிடையாது. கள்ளக்குறிச்சி நகரத்தில் 9வது 10வது வார்டு பகுதி அது. காவல் நிலையத்துக்கு பின்புறம் தான் இருக்குது அந்த வார்டு. அது உண்மையிலேயே ஒரு சகித்து கொள்ள முடியாதது. ஏதோ 18ஆம் தேதி நடந்தது, வாங்கி சாப்பிட்டாங்க, செத்து விட்டாங்க இல்லை. 15-20 ஆண்டு காலமாக அங்கே நடைபெற்று சாராய வியாபாரம் இந்த இப்போ யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் விற்பனை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் மீது கிட்டத்தட்ட 15-20 வழக்குகள் இருக்கிறது. குண்டர் சட்டத்தில் பல முறை கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற தகவலை எல்லாம் அங்கே பொதுமக்கள் சொல்லுகிறார்கள். கல்வராயன் மலையிலிருந்து தங்கு தடை இல்லாமல் சாராயம் உற்பத்தி செய்யப்பட்டு அங்கே விற்பனைக்கு வருகிறது. இவர்கள் முகவர்கள் தான், அவ்வளவுதான் என்று சொல்லுகிறார்கள். இப்போ 15-20 ஆண்டு காலமாக சாராயம் அங்கே விற்பனை செய்யப்படும் என்று சொன்னால் அந்த காவல் நிலையத்திற்கு அது எப்படி தெரியாமல் எப்படி இருக்க முடியும்? நீதிமன்றத்துக்கு பின்புறம் இந்த கருணாபுரம், அங்கே எல்லா அலுவலகமும் இருக்கிறது. டிஎஸ்பி ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது, எல்லாம் இருக்குது. எப்படி தெரியாமல் இருக்க முடியும்? அப்படியானால் இந்த கருணாபுரம் சம்பவத்திற்கு அந்த காவல் நிலையத்தில் உள்ளவர்கள், அதிகாரிகள் அத்தனை பேரும் உடந்தையாக இருந்திருக்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஆக அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்து மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உட்பட காவல்துறையினர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களும் கைது செய்யப்பட வேண்டும். அவர்களையும் விசாரித்து இந்த கொடும் குற்றத்திற்கு துணை போனார்கள் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கும் தண்டனை வழங்குவதற்குள்ள நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த கள்ளக்குறிச்சி.